கிருஷ்ணகிரி மாவட்ட செயற்குழு பொதுக்குழு கூட்டம் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த செயற்குழு வாயிலாக நாங்கள் ஊராட்சி செயலாளர்களுக்கு கருவூலம் மூலம் ஊதியம் வழங்கிட வேண்டும், ஊராட்சி செயலாளர்களுக்கு தேர்வு நிலை, சிறப்பு நிலை, தேக்க நிலை ஊதியம் வழங்கிட வேண்டும், ஊராட்சி செயலாளர்களை வட்டாரத்திற்குள் கவுன்சிலிங் முறையில் பணியிட மாறுதல் வழங்கிட வேண்டும், ஊராட்சி செயலாளர்களுக்கு பென்ஷன் திட்டத்தில் சேர்த்து அவர்களுக்கு அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படுவதை போல் விடுப்பு விதிகள் பொருந்தும் வகையில் அரசாணை வெளியிட வேண்டும் மற்றும் கிராம ஊராட்சிகளில் காலி பணியிடங்கள் அதிக அளவில் இருப்பதால் ஊராட்சி செயலாளர்கள் ஒரே ஊராட்சி செயலாளர் 3 ஊராட்சிகளில் கூட பணிபுரிய வேண்டிய ஒரு இக்கட்டான சூழல் உள்ளது. எனவே தமிழகத்தில் உள்ள ஊராட்சி பணியிடங்களை அனைத்து பணியிடங்களையும் காலி பணியிடங்களை நிரப்பிட தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் மற்றும் கிராம ஊராட்சிகளில் பணிபுரிகின்ற மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். குறைந்தபட்சம் ரூ. 10,000 ஊதியம் வழங்கிட நடவடிக்கை எடுக்க வேண்டும். தூய்மை காவலர்களுக்கு தற்போது வழங்கப்பட்டு வரும் ஊதியம் VPRC என்று சொல்லப்படுகின்ற மகளிர் திட்டத்தின் மூலமாக நிதி வழங்குவதில் இடர்பாடுகள் உள்ளது. அதனை நேரடியாக TN pass மூலம் நேரடியாக தூய்மை காவலர்களுக்கு ஊதியம் வழங்கிட நடவடிக்கை எடுக்க வேண்டும். இங்கே பொதுக்குழு நடத்தி வருகின்றோம். இந்த மேற்கண்ட கோரிக்கைகளை அடிப்படை பணியாளர்களின் வாழ்வாதாரமான ஊராட்சி செயலாளர்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள், தூய்மை பணியாளர்கள், தூய்மை காவலர்களின் அடிப்படை வாழ்வாதார கோரிக்கை சுமார் 40 ஆண்டு கால கோரிக்கையான மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுடைய கோரிக்கை நேற்றைய சட்டசபை அறிவிப்பில் கூட வெறும் அறிவிப்பாக போனது மிக வருத்தத்தையும் வேதனையும் தருகிறது. எனவே எங்களுடைய மாநில தலைமை அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து பேசி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த மாவட்ட செயற்குழு வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.